சாந்தா, காந்தா,
ஐ,
காந்தா, சாந்தா,
நீங்களா?
நீங்களா?
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நமஸ்காரம்.
ஆமா, உங்க நாதஸ்வரம் எங்க?
பின்னால வருது.
எப்போ முன்னாலதானே இருக்கும்.
வாசிக்கும் போதுதான் முன்னால வச்சிருப்பேன், மத்த நேரமெல்லாம் பின்னாலதான் வச்சிருப்பேன்.
என்னங்க இது, விரல வச்சுக்கிட்டு சும்மாதான் இருக்க மாட்டீங்களா? ஆட்டிக்கிட்டே இருக்கிறீங்க.
வாசிக்கும் போது விரலத்தானே யூஸ் பண்றேன்,
என்னது இது?
தூக்கி வாசிக்கிறேன். இது மாதிரி நீளத்தை நீங்க பாத்திருக்கவே முடியாது. வருது பாருங்க,
மெல்ல மெல்ல.
நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
அண்ணன் உங்களுக்காக 6 மாச கச்சேரியை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்காருங்க.
எனக்காக 6 மாச கச்சேரி கேன்சல் பண்ணிட்டு வந்தீங்களா? உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல.
வாயில தான்.
ஏங்க எங்க அந்த கோயில் கச்சேரியை தவிர வேற எதுவுமே நடக்கலையே.
என்னங்க அதா?
அது ஒண்ணு இல்ல, நான் வாசிக்கிறதுல மட்டும் மண்ணை இல்ல, அறிவிலையும் மண்ணேன்னு சொல்றான்.
அது சரி, இந்த மெடல் எல்லாம் யார் போட்டது?
உகண்டா நாட்டு ராணி போட்டது.
ராஜா என்ன போட்டாரு?
உத்தரவு போட்டாரு, இந்த நாட்டை விட்டே வெளியே போண்டு உத்தரவு.
என்ன உத்தரவு?
ஏன்?
என் நாதசுர வாசிப்பை கேட்டுவிட்டு ராணி மயங்கி பொட்டி படிக்கூட என் கூட வர ஆரம்பிச்சுட்டாங்க. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். என் நாதசுரத்தினால ராஜா ராணி குடும்பத்துல குழப்பம் வந்துருச்சு.
என்னங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க? பசிக்குது, கோழி ரெடியா?
டேய், கோழி என்னது?
குஞ்சு.
கோழிக்கு எதிரா குஞ்சு.
முட்டையாவது கிடைக்குமா?
சட்டையை கலட்டிட்டு உத்திராட்ச கொட்டையோட அனுப்பிச்சிருவேன். போ வெளியே.
ஏங்க இதை எப்படி வாசிக்கிறீங்க?
ஏணி வச்சு அதுல வாயை வச்சு வாசிக்கிறேன். எல்லாரும் மாதிரி தூக்கித்தான். சாந்தா, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏங்க உங்களை மட்டுமா புடிச்சிருக்கு? உங்களுக்கு பின்னால் இருக்குதே அதுவும் தான் புடிச்சிருக்கு.
ஓ, நாதசுரமா?
ஆமா. ஐயா, நீங்க வாசிக்கிறத கேட்கணும் போல இருக்கு.
இப்ப வாசிக்க முடியாதே.
ஏன்?
3ல இருந்து 5 ராகுகாலம், 5ல இருந்து 7 யமகண்டம், 7ல இருந்து அமிர்த யோகம். அப்ப வாசிச்சு உன்னை தூங்க வச்சிடுறேன்.
அப்ப நானு
நீ தூங்கு, வாசிச்சு எழுப்பிடுறேன். ஐயோ டயர்டா இருக்கு. பெட்ரூம் எங்க இருக்கு?
என் பெட்ரூம் இங்க இருக்கு.
என் பெட்ரூம் இங்க இருக்கு.
என் பெட்ரூம் இங்க இருக்கு.
என் பெட்ரூம் எங்க இருக்கு?
ஐயோ, பாத்ரூம் எங்க இருக்கு?
என்னக்கா நாதஸ்வரம் படுக்கைக்கே வந்துருச்சா? எப்போ ஞாபகம் தானா?
காந்தா, அவரை பத்தி நீ என்ன நினைக்கிற?
என்னது இது, நாதஸ்வரத்தை கலப்ப மாதிரி தூக்கி வச்சிட்டு இருக்க?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அவரை பத்தி என்ன நினைக்கிற?
வாய் வலிக்க வாசிப்பாரு.
நான் தொழில கேட்கல, அவரை பத்தி கேட்டேன்.
இந்த காந்தாவுக்கு ஏத்துவரு அவர்தான்.
என்னது? உனக்கு அவரா? அப்படின்னா நான் கட்டி வச்ச காதல் கோட்டைகள் என்ன ஆகுறது?
எனக்கு எழுதி வச்சுடு.
எழுதி வைக்கிறதுக்கு அவர் என்ன புறம்போக்கு நிலமா? இந்த வரேன்.
அடியே, கை கெட்டினது வாய் கெட்டாம பண்ணிராதிரி. என்கிட்ட இருந்து அவரை பிரிச்சிடாத.
இத பாரு, நீயும் அவர் மேல ஆசைப்பட்ட, நானும் அவர் மேல ஆசைப்பட்டேன். ரெண்டு பேருக்கும் பொதுவா ஒண்ணு பண்ணுவோம்.
என்னது?
பூவா தலையா போட்டு பாப்போம். பூ விழுந்தா உனக்கு புருஷன், தலை விழுந்தா எனக்கு புருஷன். என்ன?
போடு.
ம். ஆ.
காணா.
பூவும் விழாது தலையும் விழாது. ஏன்னா ரெண்டும் என் கையில. உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, தீர்த்து வைக்கிறேன். என்ன வாத்தியம் இல்லாமலே வாசிக்கிறீங்க?
எங்க ரெண்டு பேர்த்துல யார கட்டிக்க போறீங்க?
கலைஞர் எல்லாம் தெய்வம் மாதிரி, தெய்வத்தை ஃபாலோ பண்ணுங்க. அங்க பாருங்க, முருகன் வள்ளி தெய்வானை எப்படி? அடேங்க அப்பா, இருக்கிற ஐட்டங்களை பார்த்தா இன்னைக்கு நம்மள அசத்திரவாளுக போல இருக்க.
நாதா,
என்ன குடத்தோட வர்ற?
பால் குடம். இன்னைக்கு ராத்திரி பூரா நீங்க தெம்பா இருக்க வேண்டாம். அதுக்குதான்.
ஆட்டுப்பாலா மாட்டுப்பாலா ஒட்டகப்பாலா?
அத்தா,
என்னடி முருங்காயோட வந்து நிக்கிற?
காய்கறிகளை பச்சையா சாப்பிட்டா தான் சக்தி அதிகரிக்கும்னு சொல்லிருக்காங்க.
நீங்க நாதஸ்வரம் வாசிக்கணும், நான் தவுல் அடிக்கணும்.
கவலையே படாத, மேல் சாயல்லையே வாசிக்கிறேன்.